மல்லிகைப்பூ பாட கம கமன்னு அடிக்குது.
அது என்ன தனியா 30 ரூபாய் எழுதிருக்க?
அதுவா உமா கவனம் பண்ணனா அப்போ உமா பார்த்து வாங்கணும்.
லட்சுமி, ஒண்ணு பின்ன துப்பிட்டு பேசு, இல்லாட்டி முழுகிட்டு பேசு.
மல்லிகைப்பூ கணக்க மறந்துட்டானே.
ஓஹோ, பூ கணக்கா?
ஆமா,
பூ கணக்கு இல்ல, டாக்ஸ் ஃப்ரீ.
கையை காட்டுங்களேன், வச்சு விடுங்க. பூ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னங்க, அடுத்த வாரம் கணக்கெல்லாம் கரெக்டா எழுதி வைக்கிறேன்.
அடுத்த வாரம். சரி சரி, போ போ.
அப்பா, இந்த மல்லிகைப்பூ நல்லா வாசனை. என்னங்கது, இன்னும் பால் சாப்பிடலையா? அப்படியே இருக்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஆறி போயிடுங்க.
பரவாயில்ல. இல்ல லட்சுமி, ஒரு நல்ல பூவை பார்த்தா ஏன் லட்சுமி சூடிக்கட்டுமேன்னு வாங்குறேன். ஒரு நல்ல புடவையை பார்த்தா ஏன் லட்சுமி உடுத்திக்கட்டுமேன்னு நினைக்கிறேன். இப்படி எந்த ஒரு நல்ல பொருளை பார்த்தாலும் ஏன் லட்சுமின்னு நினைக்கிறேனே, இதுல ஏன் உரிமை மட்டுமா இருக்கு? ஒரு கைதானே இன்னொரு கையை கழுவி விடுது. அது மாதிரி நான் இல்லாம நீ இல்லை, நீ இல்லாம நான் இல்லை. மறந்துட்டனே, இந்த நெக்லஸ பாத்தியா? உனக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன்.
ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு என்னங்க விலை?
விலை இல்லாத என் மாணிக்கத்துக்கு தரப்போறேன். என்ன விலையா இருந்தா என்ன?
இதையும் நீங்க தான் சொல்றீங்க, அப்புறம் காய்கறி கணக்குக்கு சத்தம் போடுறீங்க.
கட்டுப்பாடு வேற, அன்புக்கு கட்டுப்படுறது வேற.
சரி சரி, இத உங்க கையாலேயே என் கழுத்துல போட்டு விடுங்க.
லட்சுமி, என்ன யோசிக்கிற?
பெண் வர்க்கமே என்ன மாதிரி கொடுத்து வச்சிருக்கணும்.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக் கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. வான் மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான் மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது. குளிர் காற்றிலே தளிர் பூங்கொடி கொஞ்சி பேசியே அன்பை பாராட்டுது. என் கண்ணன் துஞ்சத்தான் என் நெஞ்சம் மஞ்சம் தான், கையோடு நான் அல்லவோ. என் தேவனே உன் தேவி நான், இவ்வேளையில் உன் தேவை என்னவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. பொன்மாங்கல்யம் வண்ணப்பூச்சரம், பொன்மாங்கல்யம் வண்ணப்பூச்சரம், மஞ்சள் குங்குமம் என்றும் நீ தந்தது. ஓராயிரம் இன்பக் காவியம் உந்தன் கண்களில் அள்ளி நான் தந்தது. நம் இல்லம் சொர்க்கம் தான், நம் உள்ளம் வெள்ளம் தான், ஒன்றோடு ஒன்றானது. என் சொந்தமும் இந்த பந்தமும் உன்னோடுதான் நான் தேடிக் கொண்டது. மல்லிகை என் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக் கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.